Hi friends, welcome to Birundha novel. உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் நாற்பத்தி மூன்று. மறுநாள் காலையில் ராகவனுக்கு முன்பே கண் விழித்த சீதா தன்னை மார்போடு போட்டுக்கொண்டிருக்கும் தன்னவனை பார்த்தாள். அவனை விட்டு விலகியவள் அவன் முகத்தின் அருகில் சென்று அவன் நெற்றியில் முத்தமிட்டு அவனை விட்டு விலக மெதுவாக கண் திறந்தவன் அவளை இழுத்து தன் மீது போட்டுக்கொண்டான். மாமா விடுங்க, நான் குளிக்கணும் என்று கூற, இருடிப்பட்டு அப்புறமா குளிக்கலாம் என்று ராகவன் கூற, மாமா விளையாடாதீங்க, என்னை விடுங்க என்று போராடியவள் அவனை விட்டு விலகி குளியல் அறைக்குள் சென்று குளித்து முடித்து வெளியே வந்தாள். அழகான ஒரு புடவையை எடுத்து கட்டிக்கொண்டவள் ராகவனை குளிக்கச் சொல்ல அவனும் எழுந்து குளிக்கச் சென்றான். தன் அறையை விட்டு வெளியில் வந்த சீதா அங்கு அனைவரும் வேலை செய்து கொண்டிருக்க சுந்தரி அருகில் வந்து அமர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தாள். சுந்தரியின் முகம் வாட்டமாக இருப்பதை பார்த்த சீதா, என்னாச்சு அண்ணி, ஏன் உங்க முகம் ஒரு மாதிரி இருக்கு என்று கேட்க, தெரியல சீதா, காலையிலிருந்து அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்கு என்றாள். என்ன அண்ணி சொல்றீங்க, அத்தை கிட்ட சொன்னீங்களா என்று அவள் கேட்க, இல்லை சீதா, நான் எதுவும் சொல்லலை, இன்னும் கொஞ்சம் வலி அதிகமாக இருக்கும்போது சொல்லிக்கலாம்னு விட்டுட்டேன் என்றாள். என்ன அண்ணி இப்படி சொல்லாமல் இருக்கீங்க, இருங்க நான் அத்தைக்கிட்ட சொல்கிறேன் என்று கூறி செல்ல போக சுந்தரி அவளின் கையை பிடித்து, அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணுறியா? அவர் என் கூட இருந்தா எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும்னு தோணுது, ரூமில் போய் என் ஃபோனை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வரியா என்று கேட்க சீதாவுக்கு அவள் நிலை புரிய வேகமாக சுந்தரியின் அறைக்குள் சென்று ஃபோன் எடுத்து வந்து அவளிடம் கொடுத்தாள். ஃபோனை வாங்கிய சுந்தரி வேலனுக்கு ஃபோன் செய்தாள். அலுவலகத்துக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்த வேலனின் ஃபோன் அடிக்க சட்டென்று அதனை அட்டன் செய்தவன், பொண்டாட்டி என்ன ஆச்சு, இவ்வளவு காலையில் ஃபோன் பண்ணியிருக்க? அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு தானடி நான் கிளம்பி வந்தேன் என்று கூற, மாமா உன்னை பார்க்கணும் போல இருக்கு, சீக்கிரமா வரியா என்று கூற அவள் குரலில் இருந்த மாற்றத்தை உணர்ந்தவன், பொண்டாட்டி என்ன ஆச்சு, வலிக்குதா என்று கேட்க, இல்லை மாமா எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு என்று மீண்டும் அதே வார்த்தையை கூற வேலனுக்கு கை கால்கள் எல்லாம் தானாக உதறல் எடுத்தது. சரி சரி பொண்டாட்டி, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் என்று கூறியவன் தன் வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றான். ராகவன் குளித்து முடித்து தன் தலையை துவட்டியபடி கண்ணாடி முன் நிற்க சீதாவை நினைத்து தானாக சிரித்தவன் அவளை மேலே வர வைப்பதற்காக சீதா என்று குரல் கொடுக்க அங்கே சுந்தரேசன் வந்தார். என்னடா பேராண்டி, ஏன் இப்படி உன் பொண்டாட்டி பேரை ஏலம் விட்டுக்கிட்டு இருக்க? அவ கீழே ஏதோ வேலையா இருக்காடா, உனக்கு ஏதாவது வேணுமா என்று அவர் கேட்க, அதெல்லாம் ஒன்றுமில்ல தாத்தா. சரவணன் வந்துட்டானா என்று கேட்க, இல்லடா நான் ஃபோன் பண்ணேன், அந்த பரதேசி ஃபோனே எடுக்க மாட்டேங்குது, ஆளுங்களுக்கு வேலையை பிரித்து கொடுத்துட்டு சீக்கிரம் வர சொன்னேன் என்று கூற, சரிடா, கீழே வா போகலாம் என்று கூற இருவரும் கீழே இறங்கி வந்தனர். சுந்தரி ஃபோன் செய்த சிறிது நேரத்திலேயே வேலன் அங்கு வந்திருந்தான். வீட்டுக்குள் நுழைந்தவன் யாரையும் பார்க்காமல் சுந்தரியை தேடி அறைக்குள் செல்ல சீதா சுந்தரியுடன் அமர்ந்து கொண்டிருந்தாள். வேலன் வருவதை பார்த்த சீதா எழுந்து நின்று வாங்கண்ணா என்று கூற, என்னமாச்சு, நான் ரொம்ப பயந்துட்டேன் என்று கூறியவாறு பதட்டமாக அவள் முன் மண்டியிட்டு அமர்ந்து அவள் இரு கைகளையும் பற்றி கொண்டவன், என்னடியாச்சு பொண்டாட்டி, ரொம்ப வலிக்குதா என்று கேட்க அவன் செயலை பார்த்த சுந்தரிக்கு கண்கள் கலங்கியது. அவர்கள் இருவருக்கும் தனிமை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த சீதா அவ்விடம் விட்டு சென்றாள். சுந்தரி அழுவதை பார்த்த வேலன், ஏய் பொண்டாட்டி, எதுக்கடி அழுவுற, ரொம்ப வலிக்குதாடி, வா நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் என்று கூற வேண்டாம் என்பது போல் தலையாட்டியவள், என் கூடவே இருமாமா என்று கூற வேலன் எழுந்து அவளை அணைத்து கொண்டு, நான் உன் கூட தாண்டி இருக்கேன் என்று கூறியவன் கண்கள் தானாக கலங்கியது. அவனை கட்டி அணைத்தவள், காலையிலிருந்து லேசா வயிறு வலிக்குது மாமா, மனசு வேற படபடன்னு அடிச்சுது, அதனால தான் ஃபோன் பண்ணேன் என்றாள். அதை கேட்டவன், ஒன்றுமில்லடி, நான் வேணா அத்தைக்கிட்ட சொல்லட்டா என்று கேட்க, வலி அவ்வளவு இல்லை மாமா, வந்தா கண்டிப்பா சொல்றேன் என்று கூற அருகில் அமர்ந்திருந்த வேலன் அவளை தன் மார்போடு அணைத்து கொண்டான். அவளுக்கும் இப்பொழுது அவன் அருகாமை தேவை என்பதால் அவனை கட்டிக்கொண்டு கண்களை மூடிக்கொண்டாள். கீழே இறங்கி வந்த ராகவன் சீதாவை தேடிக்கொண்டிருக்க சீதா செல்வியுடன் சேர்ந்து சமையல் கட்டில் நின்று பேசிக்கொண்டிருந்தாள். ராகவன் சுந்தரேசனிடம், அக்கா எங்க தாத்தா என்று கேட்க அதை கேட்ட சீதா, அண்ணன் வந்திருக்காங்க, அண்ணி கூட பேசிட்டு இருக்காங்க என்றாள். என்னது, மாமா வந்திருக்காரா, ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லல என்று எழுந்து செல்ல, மாமா நீங்க உட்காருங்க, நான் போய் அண்ணியை கூட்டிட்டு வரேன் என்றாள் சீதா. செல்வி, நீங்க ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் சுந்தரியை கூட்டிட்டு வரேன் என்று கூறியவர் அங்கிருந்து சென்றார். அறைக்குள் வந்த செல்வி சுந்தரி என்று குரல் கொடுத்தபடி உள்ளே நுழைய வேலன் செல்வியின் குரல் கேட்டதும் சுந்தரியிடமிருந்து எழுந்து நின்றான். வேலனை பார்த்த செல்வி, மாப்பிள்ள நீங்க எப்போ வந்தீங்க, நான் உங்களை பார்க்கவே இல்லையே என்று கேட்க, இல்ல அத்தை, நேரா சுந்தரியை பார்க்க வந்துட்டேன் என்று கூறினான். சுந்தரியின் முகத்தை பார்த்த செல்வி, என்னாச்சுமா, ஏன் உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு என்று கேட்க, ஒன்றுமில்லம்மா, காலையிலிருந்து லேசா அடிவயிறு வலிச்சுக்கிட்டே இருக்கு, அதனால தான் என் முகம் அந்த மாதிரி இருக்கு என்று கூற, என்னது வலிக்குதா, என்கிட்ட ஏன் எதுவுமே சொல்லலை என்று கோபமாக கேட்க, அம்மா ரொம்ப வலி இல்லைம்மா, சாதாரணமான வலிதான் என்றாள். என்ன புள்ள, நீ இதெல்லாம் இவ்வளவு விளையாட்டா இருக்க, சின்ன வலி வந்தா கூட என்கிட்ட சொல்லு சுந்தரி, இப்ப எப்படி இருக்கு என்று கேட்டபடி அவளின் அருகில் அமர்ந்து அவள் வயிற்றை தொட்டு பார்த்து கொண்டிருந்தார். இப்போ வலி இல்லம்மா என்று அவள் கூற, சரி நீ ரூம்ல ரெஸ்ட் எடு, நான் கீழே போறேன் என்று செல்வி கூற, இல்லம்மா நானும் கீழே வரேன் என்று எழுந்திருக்க வேலன் அவளின் கையை பற்றி அழைத்து கொண்டு வந்தான். சுந்தரி மெல்ல நடந்து வருவதை பார்த்த ராகவன் பதட்டத்துடன் அவள் அருகில் சென்று, என்னாச்சக்கா என்று கேட்க, ஒண்ணுமில்ல மச்சான், ரொம்ப பயப்படாதீங்க, காலையிலிருந்து லேசா வயிறு வலிக்குதான், அதனால தான் அவ ரொம்ப டயர்டா இருக்கா என்று வேலன் கூற, அதை கேட்ட சுந்தரேசன், சுந்தரி நீ சின்ன வலியா இருந்தா கூட சொல்ல மாட்டியா என்று அதட்ட, இல்ல தாத்தா ரொம்ப வலி இல்லை என்று கூறியவாறு பொறுமையாக நடந்து அங்கிருக்கக்கூடிய சேரில் அமர்ந்தாள். அப்போது சரவணன் உள்ளே வந்தான். வேலனை பார்த்த சரவணன், அட மாமா நீங்க எப்ப வந்தீங்க என்று கூறியபடி வேலனின் அருகில் வந்து அமர்ந்தவன் சுந்தரியின் முகம் பார்த்து, என்னக்கா மூஞ்சியெல்லாம் பேயடைஞ்ச மாதிரி இருக்கு, தாத்தாவை பக்கத்துல பார்த்துட்டியா என்று கேட்க அவன் கூறியதை கேட்ட அனைவரும் சிரித்தனர். ஏண்டா எங்க தாத்தாவுக்கு என்ன குறைச்ச, எங்க தாத்தா அப்பவே பெரிய ஹீரோ மாதிரி தான் இருப்பாரு தெரியுமா என்று கூற, அக்கா பொய் சொல்லலாம், ஆனா அநியாயத்துக்கு பொய் சொல்லக்கூடாது என்று சுந்தரேசனை பார்த்து சிரித்து கொண்டே கூற, டேய் என்னடா சொன்ன என்று கூறிக்கொண்டே தன் கையில் வைத்திருந்த கம்பை எடுத்துக்கொண்டு சரவணனை அடிக்க வர, அதை பார்த்தவன், ஐயோ தாத்தா வயசான காலத்துல கீழே கீழே விழுந்துற போற என்று கூறிக்கொண்டே வேகமாக அவர் கையில் சிக்காமல் ஓட அதை அங்கிருந்தவர்கள் பார்த்து சிரித்தனர். சுந்தரி சிரித்து கொண்டிருக்க சட்டென்று தன் வயிற்றில் ஏதோ ஒரு வலியை உணர அம்மா என்று கத்தினாள். அவள் கத்தியவுடன் அங்கிருந்த அனைவருமே அவளை திரும்பி பார்க்க வேலன் அவள் அருகில் சென்று என்னாச்சு சுந்தரி என்று கேட்க, வலிக்குது மாமா என்று கூற செல்வி அவள் அருகில் வந்து என்னடி ரொம்ப வலிக்குதா என்று கேட்க, ஆமாமா ரொம்ப வலிக்குது என்று வலியில் கத்த அதை பார்த்த பரமேஸ்வரியும் அவள் அருகில் சென்று வயிற்றை தொட்டு பார்த்தார். பரமேஸ்வரி சுந்தரியை உள்ள தூக்கிட்டு வாங்க என்று கூற வேலன் சுந்தரியை தன் கையில் தூக்கி கொண்டு அறைக்குள் வந்தவன் அவளை கட்டிலில் படுக்க வைக்க அவள் வலியில் கண்கள் கலங்க கத்தி கொண்டிருந்தாள். இதை பார்த்து வேலனின் கைகள் தானாக நடுங்கியது. சுந்தரி ரொம்ப வலிக்குதா என்று குரல் நடுங்க கேட்டுக்கொண்டிருக்க பரமேஸ்வரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பேராண்டி, நீ வெளியே போய் நில்லு என்று கூறி அங்கிருந்த ஆண்கள் அனைவரையும் வெளியே அனுப்பியவர் கதவை சாற்றினார். அறைக்குள் சீதா சுந்தரிக்கு தைரியம் சொல்லி கொடுத்து கொண்டிருக்க பரமேஸ்வரியும் செல்வியும் அவள் வயிற்றை தொட்டு பார்த்து கொண்டிருந்தனர். அவளின் வயிற்றை தடவி தொட்டு பார்த்தவர் செல்வியிடம், குழந்தை தலை திரும்பிடுச்சு மருமகளே, நான் போய் ஒரு கஷாயம் வச்சு எடுத்துட்டு வரேன், அதை குடிச்சா இன்னும் வலி அதிகமாகும், அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போயிடலாம் என்று கூறியவர் செல்வியை அழைத்து கொண்டு வெளியில் வந்தார். அறைக்கு வெளியில் வேலன் பதட்டமாக இருக்க அவன் அருகில் வந்த சுந்தரேசன், எதுக்கு பேராண்டி இவ்வளவு பதட்டப்படுறீங்க, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, பரமேஸ்வரி தான் பார்த்துக்கிட்டு இருக்கால்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்றார்.
வேலன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு தாத்தா, அவ எப்படி கத்துறா பாத்தீங்களா என்று கூற, அட என்ன பேராண்டி, எதுக்கெல்லாம் போய் பயந்துகிட்டு இருக்க? இன்னும் மூணு குழந்தை நாலு குழந்தை பெத்துக்கணும், ஒன்னுக்கே இப்படி பயந்துட்டா எப்படி என்று கேட்க, அதை கேட்ட சரவணன், தாத்தா உனக்கு இது அநியாயமா இல்லை? அவன் அவன் ஒன்றை பெத்துக்கிறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளி போயிடுது. இங்க பாத்தியா நம்ம மாமாவோட நிலைமைய? உள்ள அக்கா குழந்தை பெத்துக்கிறதுக்குள்ள வெளியில மாமா நடந்து நடந்தே குழந்தை பெத்துப்பாரு போல என்று கிண்டல் செய்து கொண்டிருக்க, அதை கேட்ட ராகவன், டேய் ஏண்டா இப்ப மாமாவை கிண்டல் பண்ற, பாவம் அவரே பதட்டமா இருக்காரு என்று கூறியவன் வேலன் அருகில் சென்று, மாமா இதெல்லாம் பயப்படாதீங்க, எதுவும் ஆகாது என்று தைரியம் கூறிக்கொண்டிருந்தான். சுந்தரி கண் கலங்க கத்தி கொண்டிருப்பதை பார்த்த வேலனுக்கும் கண்கள் கலங்கின. நேராக அறைக்குள் வந்தவன் அவள் அருகில் சென்று, பொண்டாட்டி அழுகாதடி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்று கூற, மாமா வலிக்குது மாமா, மாமா வலிக்குது மாமா என்று மட்டுமே கூறிக்கொண்டிருந்தாள். கசாயத்தை எடுத்துக்கொண்டு வந்த பரமேஸ்வரி வேலன் அழுவதை பார்த்து, அட பேராண்டி, நீ என்னத்துக்கடா இப்படி அழுதுகிட்டு இருக்க? உன் பொண்டாட்டி தானே புள்ள பெத்துக்க போறா, நீ பெத்துக்க போற மாதிரி இப்படி அழுதுகிட்டு இருக்க? பேராண்டி இப்பதான் நீ தைரியமா இருக்கணும் என்று கூற, பாட்டி அவளை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாட்டி, நம்ம இப்பவே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாமா என்று கூறிக்கொண்டே வேகமாக அவனும் அழ, அதை கேட்ட ராகவனும் சரவணனும் உள்ளே சென்றனர். சுந்தரி கத்தி அழுது கொண்டிருப்பதை பார்த்த ராகவனுக்கு பயம் வந்து அவளின் அருகில் ஓடி, அக்கா ஏன் இப்படி அழுதுகிட்டே இருக்க? ரொம்ப வலிக்குதுன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா என்று கூறியவன் கண்கள் தானாக கலங்கியது. டேய் பேராண்டிங்களா, இப்போ நீங்க வெளியில போறீங்களா இல்லையா என்று பரமேஸ்வரி கத்த, வேலன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாட்டி என்று மீண்டும் அதே கூற, ஆமா மாமா, பாட்டிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இனிமே இந்த பாட்டியை நம்புனா பிரயோஜனம் இல்லை, தூக்குங்க நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம் என்று ராகவன் கூற, இருவரும் சுந்தரியை தூக்கச் செல்ல பரமேஸ்வரி ராகவன் முதுகில் பலார் என்று ஒன்று வைத்தார். ஒழுங்கா போடா என்று பரமேஸ்வரி கத்த, அதை பார்த்து கொண்டிருந்த சரவணன் ராகவனையும் வேலனையும் இழுத்துக்கொண்டு வெளியில் வந்தான். சற்றென்று அறையின் கதவு சாற்ற கதவின் அருகில் நின்று இருவரும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தனர். அதை பார்த்த சுந்தரேசன், அட பாவிங்களா, என்னடா இப்படி அக்கப்போர் பண்றீங்க என்று கூறி அவர்களை கிண்டல் செய்து கொண்டிருந்தார். கசாயத்தை சுந்தரியிடம் கொடுத்து குடிக்க வைத்தனர். சிறிது நேரம் கழித்து இன்னும் வலி அதிகமாகியது. சுந்தரி அதிகமாக கத்துவதை கேட்ட சுந்தரேசன் சரவணனிடம், இப்பவே காரை ஸ்டார்ட் பண்ணி வை, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஹாஸ்பிட்டல் போகணும்னு நினைக்கிறேன் என்று கூற, அங்கிருந்து வேகமாக சென்ற சரவணன் காரை ஸ்டார்ட் செய்து வைத்தான். பரமேஸ்வரியும் கதவை திறந்து கொண்டு வந்து, டேய் பேராண்டி, வலி அதிகமாயிடுச்சு, ஹாஸ்பிட்டல் போகலாம் என்று கூற வேலன் உள்ளே சென்று சுந்தரியை தூக்கி கொண்டு காரில் அமர வைத்தான். சரவணன் காரை ஓட்டிக்கொண்டே வர சுந்தரி வலியில் கத்திக்கொண்டே வந்தாள். அவள் அருகில் அமர்ந்திருந்த வேலன், வலிக்குதாடி, ரொம்ப வலிக்குதாடி என்று கூறியவன் அவள் கையை பற்றி கொண்டே வர, ஏ மாமா, வலிக்கிறதுனால தானே அக்கா கத்துறாங்க, இதில் வேற வலிக்குதா வலிக்குதான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க என்று சரவணன் கூற, அவன் பேசியதை கேட்ட ராகவன் அவன் தலையில் தட்டி, ஒழுங்கா காரை ஓட்டுடா என்றான். வண்டியை ஓட்டிக்கொண்டு வந்த சரவணன் ஹாஸ்பிட்டல் முன்பாக வண்டியை நிறுத்தியதும் சுந்தரேசன் உள்ளே சென்று டாக்டரிடம் பேசத் தொடங்க வேலன் சுந்தரியை தூக்கி கொண்டு உள்ளே சென்றான். சுந்தரேசன் அங்கிருந்த டாக்டரிடம் பேச நர்ஸ் சுந்தரியை அழைத்து கொண்டு மகப்பேறு அறைக்குள் சென்றார். சுந்தரியை தொடர்ந்து டாக்டர் உள்ளே சென்று அவளை பரிசோதித்து விட்டு வெளியில் வர டாக்டர் வருவதை பார்த்த வேலன் அவர் அருகில் சென்று, என்னாச்சு டாக்டர் என்று பதட்டமாக கேட்க, பயப்படுறதுக்கு ஒன்றுமில்லை, நார்மல் டெலிவரி தான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் டெலிவரி ஆகிடும், எல்லாம் நார்மலாக தான் இருக்கு என்று கூறிய பின்புதான் அங்கிருந்த அனைவருக்கும் மூச்சே வந்தது. பெயின் நல்லா வந்துட்டே இருக்கு, இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணா பாப்பா பிறந்துடும், ஸோ நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க என்று கூறியவர் மீண்டும் அறைக்குள் சென்றார். நேரம் சென்று கொண்டே இருக்க சுந்தரி வலியால் கத்திக்கொண்டே இருந்தாள். வெளியில் இருந்த வேலனுக்குத்தான் மிகவும் கஷ்டமாக இருந்தது. அவன் படும் கஷ்டத்தை பார்த்த ராகவன் அவனுக்கு ஆறுதல் கூறிக்கொண்டே இருக்க, யாரும் ஒன்றும் பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழந்தை நல்லபடியாக பிறந்துடும் என்று பரமேஸ்வரி கூறியவர் தங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டே இருக்க கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் கழித்து அறையிலிருந்து குழந்தை அழும் சத்தம் கேட்டது. குழந்தையின் சத்தம் கேட்டதும் அனைவருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க அனைவரும் ஒன்றாக வாசலை பார்த்து கொண்டிருந்தனர். நர்ஸ் ஒருவர் வந்து சுந்தரிக்கு பையன் பிறந்திருக்காங்க என்று கூறிவிட்டு செல்ல அதை கேட்ட அனைவருக்கும் சந்தோஷம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ராகவனும் சரவணனும் வேலனை தூக்கி கொண்டு சுத்த சுந்தரேசன் வேலனுக்கு வாழ்த்து கூறினார். அனைவருக்கும் மகிழ்ச்சி தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து குட்டி ஆண் குழந்தையை வெள்ளை நிற துணியால் சுற்றி எடுத்துக்கொண்டு வந்து வேலனின் கையில் கொடுக்க அதை பார்த்த வேலனுக்கு கைகள் தானாக நடுங்கியது. ஐயோ, ரொம்ப குட்டியா இருக்கான், நான் எப்படி தூக்குறது என்று கண்கலங்க தழுதழுத்த குரலில் கூற அதை பார்த்த ராகவன், தூக்குங்க மாமா, உங்க குழந்தைய நீங்க தான் முதல்ல தூக்கணும் என்றான். மெல்ல அவர்களிடமிருந்து குழந்தையை வாங்கியவன் அதன் பிஞ்சு கைகளை தொட குழந்தை தந்தையின் ஸ்பரிசம் அறிந்தவுடன் அவன் கையை கெட்டியாக பிடித்து கொண்டது. தன் கண்களை மெல்ல சிமிட்டி சிமிட்டி தந்தையை பார்க்க தன் குழந்தையின் அழகை பார்த்த வேலன் கண்களில் கண்ணீர் வர இதழ்கள் மட்டும் சிரிப்பதை நிறுத்தவே இல்லை. சிஸ்டர், சுந்தர் எப்படி இருக்காங்க என்று கேட்க, அவங்க நல்லா இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நார்மல் வார்டுக்கு மாத்திடுவாங்க என்று கூற வேலன் அங்கிருந்த பரமேஸ்வரிடம் குழந்தையை கொடுக்க அதை வாங்கிய பரமேஸ்வரி தன் கணவர் சுந்தரேசனிடம் கொண்டு சென்றார். கொள்ளு பேராண்டி, இதோ பாருடா தாத்தா என்று கூறிக்கொண்டிருக்க ராகவன் சீதாவின் கையை பற்றி அவள் காதில், பட்டு என்ன இந்த மாதிரி ரொம்ப அழ வச்சிடாதடி, நான் மாமா அளவுக்கு கூட தாங்க மாட்டேன் பட்டு என்று கூற, மாமா குழந்தை பிறக்கும்போது எல்லாருக்கும் வலி வரத்தான் செய்யும், அதுக்காக குழந்தை பெத்துக்காம இருக்க முடியுமா? எவ்வளவு வலியை அனுபவிச்சாலும் கடைசியா அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த வலியெல்லாம் மறந்துடும் மாமா என்று கூறினாள். அதை கேட்ட ராகவன் அவள் கையை இறுக்கமாக பிடித்துக்கொள்ள அவளும் அவனை பார்த்து புன்னகைத்தாள். பரமேஸ்வரியிடமிருந்து குழந்தையை வாங்கிய செல்வி கொஞ்சிக் கொண்டிருக்க சீதா, ராகவன் என அனைவரும் குழந்தையை தூக்கி கொஞ்சினர். சரவணன் குழந்தையை பார்த்து, என்ன மாமா பாப்பா இவ்வளவு அழகா இருக்கு என்று கேட்க, ஏண்டா என் பையன் என்ன மாதிரி தான் இருப்பான் என்று வேலன் கூற, பொய் சொல்லாதீங்க மாமா, ஏதோ எங்க அக்கா மாதிரி அழகா இருக்கான்னு ஒத்துக்கோங்க என்று கூற, வர வர உனக்கு ரொம்ப லொல்லு அதிகமாக போச்சுடா என்று கூறிக்கொண்டே இருக்க சுந்தரியை நார்மல் வார்டுக்கு மாற்றியதாக நர்ஸ் வந்து வேலனிடம் கூறிவிட்டு சென்றார். அவர் கூறியதை கேட்ட வேலன் உள்ளே சென்று சுந்தரியின் கன்னங்களை பற்றி, குழந்தை ரொம்ப அழகா இருக்கான் பொண்டாட்டி, அப்படியே உன்ன மாதிரியே இருக்கான் என்று கூற, அவன் கையை பற்றிய சுந்தரி, பையன் உங்களை மாதிரி தாங்க இருப்பான் என்று கூறினாள். வேலன் அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்து, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியாடி என்று கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க, அத்தை மாமாவுக்கு சொல்லிட்டீங்களா என்று கேட்க, ஐயையோ இந்த டென்ஷன்ல நான் அதை மறந்தே போயிட்டேன்டி, முதல்ல நான் போய் சொல்லிட்டு வர்றேன் என்று கூறியவன் தன் ஃபோனை எடுத்துக்கொண்டு செல்ல செல்வி குழந்தையை தூக்கி கொண்டு சுந்தரியின் அருகில் வந்தார். அனைவரும் சுந்தரிக்கு வாழ்த்துக்கள் கூறினர். தன் தாய் தந்தைக்கு விஷயத்தை கூறிய வேலன் உள்ளே வர அங்கு அனைவரும் குழந்தையை கொஞ்சிக் கொண்டிருந்தனர். குழந்தையை கொஞ்சிக் கொண்டே அனைவரும் பேசி சிரித்து கொண்டிருக்கும் போது டாக்டர் அங்கு வந்தார். அவரை பார்த்தவுடன் அமைதியாக அனைவரும் வெளியில் செல்ல டாக்டர் சுந்தரியையும் குழந்தையையும் மீண்டும் ஒரு முறை பரிசோதித்து முடித்து வேலனை அழைத்தார். மிஸ்டர் வேலன், இந்த இடத்துல இவ்வளவு பேர் இருக்கக்கூடாது, குழந்தைக்கும் அவங்களுக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகும், ஒருத்தரை தவிர மற்ற எல்லாரும் இங்கிருந்து போகச் சொல்லுங்க என்று கூற, சரிங்க டாக்டர், நான் சொல்லிடுறேன் என்றான். அதை கேட்ட ராகவன், டாக்டர் சொல்றதும் சரிதான், நம்ம எல்லாரும் கிளம்பலாம், மாமா நீங்க இருக்கீங்களா இல்லை நான் இருக்கட்டுமா என்று கேட்க, இல்லை மச்சான் நானே இருக்கேன், அம்மா அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க என்று கூற, சரிங்க மாமா நீங்க இருந்து பார்த்துக்கோங்க, அம்மா உங்களுக்கு துணையா இருப்பாங்க என்று கூறியவன் மற்ற அனைவரையும் அங்கிருந்து அழைத்து கொண்டு சென்றான். இரவு நேரம் வர அனைவருக்கும் சீதா சாப்பாடு எடுத்து வைத்தாள். அனைவரும் வந்து அமர சரவணன், எனக்கு வேண்டாம் தங்கச்சிம்மா, நான் வீட்டுக்கு போறேன் என்று கூற, பரமேஸ்வரி, அட வாடா, மத்தியானம் கூட யாருமே சரியா சாப்பிடல, செஞ்ச சாதம் எல்லாம் அப்படியே இருக்கு, வந்து சாப்பிட்டுட்டு போ என்று கூற அவர்களுடன் சரவணன் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தான். குழந்தையை பற்றி பேசி சிரித்து கொண்டே சாப்பிட்டு முடித்தனர். அனைவரும் தங்கள் அறைக்கு செல்ல சரவணன் தன் வீட்டிற்கு சென்றான். அறைக்குள் வந்த சீதா உடையை மாற்றிவிட்டு மெத்தையின் மீது வந்து அமர ராகவன் அப்பொழுதுதான் அறைக்குள் நுழைந்தான். அவன் தன் சட்டையை கழட்டிவிட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அவள் அவன் அருகில் நெருங்கி அமர்ந்து அவன் நெஞ்சில் தன் கைகளை வைத்தவள் மெல்ல வருடிக்கொண்டே, மாமா நம்மளும் சீக்கிரம் குழந்தை பெத்துக்கலாமா? எனக்கு பாப்பாவை பார்த்த உடனே ஆசையா இருக்கு என்று கூற அவளின் செயலை ரசித்தவன், பெத்துக்கலாம் பட்டு, எத்தனை குழந்தை வேணாலும் பெத்துக்கலாண்டி என்று கூற, என்ன மாமா விளையாடுறியா? ரெண்டு போதும் மாமா, அதிகமாக எல்லாம் வேண்டாம், நம்மளால சமாளிக்க முடியாது என்று கூற அதை கேட்ட ராகவன், சமாளிக்க முடியாதா? யாரை பார்த்து பட்டு அந்த மாதிரி சொல்ற? உன்னையும் என் பிள்ளைங்க எல்லாரையும் காப்பாத்துற அளவுக்கு என் உடம்புல தெம்பு இருக்குடி, பாக்குறியா என்று கூறியவன் அவளை இறுக்கி அணைத்து முத்தம் கொடுக்க, ஐயோ மாமா நான் இதை சொல்லல என்று கூறியவளை அதற்கு மேல் பேசவிடாது அவளின் இதழை சுவைத்தான். உதட்டை ருசித்து கொண்டிருந்தவன் கைகள் அவளின் இடையை தேடி பிடித்து அதில் இறுக்கமாக பதித்தது. ஐந்து நிமிடமாக நீடித்த அந்த ஆழ்ந்த முத்தத்தில் தன்னை முழுவதுமாக மறந்து அவனுடன் ஒன்றி போனாள். அவனின் கைகளோ அவளின் மேனியில் விளையாட ஆரம்பித்தது. அவள் அழகிய சேலை அணிந்திருக்க அதில் தெரிந்த அவளின் பளிங்கு போன்ற இடையை விட மனமில்லாமல் தன் கைகளால் வருடிவிட அந்த கூச்சத்தை தாங்க முடியாதவள் சொக்கி போயிருந்தாள். நீண்ட நேரம் முத்தத்திற்கு பிறகு தன்னிடமிருந்து பிரித்து அவளை மெத்தையில் கிடத்தியவன் அவளுடன் ஒன்றி போனான். அவளின் மீது படர்ந்தவன் அவள் கழுத்தில் தன் முகத்தை புதைத்து அந்த அனல் மூச்சுக்காற்றை அவள் காதில் உரச அதை அவள் சுகமாக அனுபவித்துக் கொண்டிருந்தாள். அவளை இப்பொழுதே தனக்குள் புதைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவன் அடுத்த நொடியே பெண்ணவளின் ஆடைக்கு விடுதலை அளித்தான். தானே அவளுக்கு ஆடையாக மாறி தன்னவனின் தேகத்தோடு ஒட்டிக்கொள்ள அவனின் ஒவ்வொரு தொடுகையிலும் முழுவதுமாக மலர்ந்து பெண்மையை அவனுக்கு விருந்தளித்தாள். அவன் பெண்ணவளின் உடலை பூவை விட மென்மையாக ஆண்டு கொண்டிருந்தான். அவளை மேலிருந்து கீழாக காதலோடு ஒரு பார்வை பார்த்தான். அந்த பார்வை ஆயிரம் வார்த்தைகள் சொன்னாலும் அதிலிருந்த அர்த்தம் ஒன்றே ஒன்றுதான். அது நீ வேண்டும் என்பது மட்டும்தான். அவளின் முகத்தை தன் இரு கைகளால் தூக்கி பிடித்தான். அவளின் கன்னங்கள் இருபுறமும் தன் இதழை மென்மையாக பதித்தான். தினமும் அவளிடம் கூடலில் கூடி கழித்தாலும் ஒவ்வொரு முறையும் கூடும் பொழுது அவனுக்கு புதிதாகவே அவள் தெரிந்தாள். அதுபோன்று அவளுக்கும் ஒவ்வொரு முறையும் தன் பெயரை உச்சரிக்கும் பொழுதும் தன் உடலில் அவன் கைகள் அழுத்தி பதிக்கும் பொழுதும் முதல் முறை போல தன் உடல்கள் சிலிர்ப்பதை உணர்ந்தாள். அவனின் வியர்வை வாசனை அவளின் மூளை வரை சென்று அவளின் உணர்ச்சிகளை தூண்ட தன் இரு கைகளால் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். அவளின் கைகள் அவளையும் அறியாமல் அவனின் முதுகில் காதல் லீலைகள் நடத்த அவளின் உதடுகள் அவளின் மார்பில் முத்த தேடலை தொடங்கியது. அவன் அவளின் இந்த செய்கையை விரும்பி ரசித்தான். அவளின் காதல் லீலைகளை சுகமாக அனுபவித்துக் கொண்டிருந்தான். இரு கண்களையும் மூடிக்கொண்டு தன் மனதிற்கு பிடித்தவள் தானாக வந்து காதலை அள்ளி அள்ளி தந்ததில் அவன் ஆகாயத்தில் பறப்பதைப் போல உணர்ந்தான். அவள் முழுவதுமாக தன்னிலை இழந்து இருந்தாள். இதுவரை அவள் கொடுத்த சைவ முத்தம் இப்போது அசைவ முத்தமாக மாறி அவனை கடிக்க அவனின் பல்தடம் அவன் மார்பில் ஆழமாய் பதிந்தது.
இப்போது மெதுவாக அவளின் ஜாக்கெட் ஹூக்கை கழட்ட ஆரம்பித்தான். சிறிது நேரத்தில் ஒருவரே மற்றவருக்கு ஆடையாக மாறினர். அவளின் இதழின் சுவை அறிந்தவன் விட மனமில்லாமல் மீண்டும் மீண்டும் சுவைத்து கொண்டிருந்தான். பெண்ணவளின் கழுத்து வளைவை அவனின் நாவினால் சுவைக்க கைகளோ கழுத்திலிருந்து அவளின் பின்னழகு வரை அத்துமீறி அதன் உரிமையை நிலைநாட்டிக் கொண்டிருந்தது. அதை தடுக்கும் மனம் அவளுக்கு இல்லை. அவள் நீதான் என் உலகம் என்பது போல் அவனுக்குள் முழுதாய் தன்னை தொலைத்திருந்தாள். இப்போது அவனின் வலது கை முன்பக்க பயணத்தை தொடங்க எண்ணி முதுகிலிருந்து இடைக்கு வந்து மென்மையாக வருட ஆரம்பித்து நேரம் ஆக ஆக வன்மையை கையில் எடுத்தது. அவனின் அந்த தொடுதலின் தாக்கத்தை தாங்க முடியாது தன் இரு கைகளாலும் அவனின் இடுப்பில் கை வைத்து அவனை இறுக்க அணைத்து கொண்டாள். அவளை அவன் இன்னும் இறுக்கமாக அணைத்து உச்சியில் முத்தமிட்டவன் மீண்டும் அணைத்து கொண்டான். இவள் என் பொக்கிஷம், என் வாழ்வில் இவள் கிடைத்தது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது என்று எண்ணி அவன் மகிழ்ந்து கொண்டே அவளின் உடலில் தீண்டலை தொடங்கினான். இருவருக்கும் வெட்கம் என்பது மறைந்து தங்கள் காதல் மட்டுமே தெரிந்தது. அவனிடம் மறைக்க ஏதுமில்லை என்பது போல் அவள் அவனுக்கு தன் பெண்மையை கொடுத்து கொண்டே இருக்க, தன்னவளின் தன்மேல் உள்ள காதலை நினைத்த அவன் அவளிடமிருந்து அனைத்தையும் பெற்றுக்கொண்டான். அன்று இரவு எத்தனை முறை கூடி கலைத்தனர் என்பது அவர்களுக்கே தெரியவில்லை. இறுதியாக காலை மூணு மணி அளவில் அவளிடமிருந்து பிரிந்தவன் அவள் நெற்றியில் முத்தம் கொடுத்து வாரி அணைத்து கொண்டான். அவள் முழுவதும் களைத்து போய் அவனிடம் தஞ்சம் கொண்டாள். போர்வையில் அவளை சுற்றியவன் அவளது தலைமுடிகள் அனைத்தையும் ஒதுக்கி நெற்றியில் முத்தம் கொடுத்தவன் கொஞ்ச நேரம் தூங்குப்பட்டு என்று கூற, சரிங்க மாமா என்றவள் அவன் கையை தன் தலைக்கு தலையணையாக வைத்து அவனுடன் சேர்ந்து தானும் உறங்கினாள். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.